அப்போ நான் ஒரு 5வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்த சேர்ந்தவன். ஆனா சில பொருட்கள் மேல எனக்கு ரொம்ப ஆசைப்படுவேன். பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒரு பேனா, பென்சிலு இந்த மாரி பொருட்கள்லாம் வச்சிருந்தாங்கன்னா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படின்னா, அவங்களுக்கு தெரியாம நான் அதை எடுத்துருவேன். அது எனக்கு திருடுன்னு தெரியாது. இருந்தாலும் எடுத்து நான் வச்சுக்குவேன். அந்த மாரி தான் ஒரு நாள் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் நல்லா விலை உயர்ந்த ஒரு வாட்ச் கட்டிட்டு வந்துட்டு இருந்தான். எனக்கு அந்த வாட்ச பார்த்த உடனே எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு. அந்த வாட்ச் வாங்குற அளவுக்கு எனக்கு வசதியும் கிடையாது. அப்பா, அம்மாட்ட கேட்கவும் முடியாது. கேட்டாலும் வாங்கி தரவும் மாட்டாங்க. ஆனா எனக்கு அந்த வாட்ச் மேல ரொம்ப ஆசை. சரி என்ன செய்யலாம் அப்படின்ட்டு, அப்புறம் யாரும் அந்த பையன் வந்து வாட்ச கழட்டி ஒரு இடத்துல வச்சிருந்தான். அதனால எனக்கு வந்து அந்த வாட்ச பார்த்தோனே எனக்கு வந்து அந்த வாட்ச எடுத்து என் பாக்கெட்ல வச்சுட்டேன். யாருக்கும் தெரியாம. அந்த வாட்ச் திருடு போனது அப்பதான் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அது வந்து அப்போ வந்து அவங்க சயின்ஸ் டீச்சர் அவங்க. அவங்க பேர் வந்து வத்சலா. அவங்கள்ட்ட வந்து சொல்றான், "மிஸ், என்னுடைய வாட்ச் காணாம போயிடுச்சு" அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே மிஸ் வந்து சொல்லிடுறாங்க, "அப்படியா? சரி அழாத, கண்டுபிடிச்சிடலாம்" அப்படின்னு சொல்லிட்டு, "நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க? அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க" அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஸ்டூடண்ட்ஸ் பூரா நிக்க சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டூடண்ட்ட சொல்லி, அந்த ஜன்னல்லாம் சாத்து அப்படின்னு சொல்றாங்க. ஜன்னல் கதவெல்லாம் சாத்துறாங்க. சாத்தி முடிச்சுட்டு, டீச்சர் வந்து, "நீங்க என்ன பண்றீங்க? எல்லாருமே வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து கண்ண வந்து இறுக்கியா மூடிக்கங்க. நான் சொல்ற வரையும் யாரும் கண்ண திறக்கக்கூடாது" அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம, நான் ஒவ்வொருத்தரையும் செக் பண்ணி வரும்போது எனக்கு கொஞ்சம் இடைவெளி விட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க சொல்லி உடனே அவங்க சொன்ன மாரி எல்லாருமே வந்து கண்ண இறுக்கிய மூடிக்கிட்டாங்க. என் பாக்கெட்லயோ வாட்ச் இருக்கு. எனக்கு ரொம்ப பயம். ஆஹா! நம்ம மாட்டிக்கிட்டோமே! என்ன ஆகப்போதோ? ஏகாக போதோ? அப்படின்னு ஒரே பயத்திலேயே ரொம்ப நடுங்கி போயிருந்தேன். ஒரு 10 நிமிஷம் இருக்கும். 10 நிமிஷம் கழிச்சு டீச்சர் வந்து அந்த கடிகாரத்த வந்து டேபிள் மேல வச்சுட்டு, "இப்ப எல்லாம் கண்ண திறந்து பாருங்க" அப்படிங்கிறாங்க. கண்ண திறந்து பார்த்துட்டு எனக்கு ஒரே பயம். நம்மள என்ன சொல்லப் போறாங்களோ அப்படின்ட்டு. ஆனா அந்த டீச்சர் வந்து எதையுமே சொல்லல. அந்த பையன்ட்ட வந்து திருடு போன பையன்ட்ட வந்து அந்த கடிகாரத்த குடுத்துடுறாங்க. குடுத்ததுக்கப்புறம் அவங்க ஏதாவது என்னை மிரட்டுவாங்களோ, அடிப்பாங்களோ, ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இது எதுவுமே நடக்கல. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்ப வந்து எப்படி இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஒரு ஆசிரியரா இருக்கேன். அதுவும் எப்படிப்பட்ட ஆசிரியர்? நல்லாசிரியர் விருது வாங்கிய ஒரு ஆசிரியர் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். சரி, நான் அந்த ஆசிரியர் ஆறதுக்கு யார் காரணமா இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற யாரும் இல்ல. அந்த சயின்ஸ் டீச்சர் அம்மா அவங்க தான். அவங்க அந்த ஆசிரியர் பணி எவ்வளோ பெரிய சிறப்பான ஒரு பணி எல்லாம் தெரிஞ்சும் வந்து அவங்க வந்து என்னை காட்டிக் கொடுக்காம ஒரு அவங்க எதுவுமே சொல்லாம என்னை விட்டது எனக்கு அந்த ஆசிரியர் தொழில் மேல ஒரு மிகப்பெரிய மதிப்பே வந்துச்சு. அதனால நானும் அதுல இருந்து நான் திருடு எதுவுமே விட்டுட்டு ஒரு நல்ல ஆசிரியரா வரணும் அப்படின்னு அப்பவே நல்லா படிக்கணும் அப்படின்னு தான் ஒரு ஆசிரியர் பணிக்கு நான் வந்திருக்கேன். இப்போ வந்து சமீபத்தில் தான் நல்லாசிரியர் விருதும் வாங்கினேன். இந்த நேரத்துல தான் அந்த என்னுடைய அந்த ஆசிரியர் இருக்காங்க இல்லைங்களா, வத்சலா பிரேம்குமார், அவங்கள வந்து ஒரு நிகழ்ச்சியில பார்க்கும்போது சந்திக்க வேண்டி இருந்தது. சந்தித்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, மகிழ்ச்சி தாங்க முடியல. நேரா அவங்க கிட்ட போயிட்டேன். போய் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். வாங்கிட்டு, அம்மா உங்களால தான் நான் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் நான் ஒரு ஆசிரியர் பணிக்கு வந்திருக்கேன். உங்களுடைய அந்த நல்ல விஷயத்துக்காக நான் ஆசிரியர் பணிக்கு வந்திருக்கேன். உங்களை ஃபாலோ பண்ணதுனால எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு அந்த ஆசிரியர் பணி செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கு, அதுவும் நல்லாசிரியர் விருதுலாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு வந்து, ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்மா, அதை நீங்க தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த நிகழ்ச்சியை ஞாபகப்படுத்தி, இந்த மாதிரி நான் அந்த வாட்சை திருடுனது நான் தான், நான் திருடுனதை நீ என் பாக்கெட்ல இருந்து எடுத்து நீங்க வந்து வச்சதும் நீங்க தான், ஆனா ஏன் என்னை காட்டி கொடுக்காம இப்படியே வந்து என்னை எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவங்க முன்னாடி வச்சேன். அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, கண்ணை கட்டினது கண்ணை மூட சொன்னது உங்களை மட்டும் இல்லை, நானும் தான் கண்ணை மூடிக்கிட்டேன், நான் எடுக்கும்போது யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொன்னாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து தன்னுடைய மாணவன் எவன் திருடன்னு சொல்லிடக்கூடாது, அது வந்து தேர தவிர திருத்தி அவங்க மற்ற நிலைக்கு போகணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவங்க வந்து எந்த மாணவனையும் வந்து நான் திருடனா பார்க்கல, நான் சொல்லி கொடுக்குற பாடத்துல அதுவே அவனுக்கு நான் எதுவுமே செய்யாத விஷயமே அவனுக்கு வந்து அந்த குற்றத்தை செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தை உணர்த்தும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து என்னுடைய கண்களை மூடிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. பாத்தீங்களா, ஆசிரியர் பணிங்கிறது எவ்வளவு பெரிய சிறப்பான பணி அப்படிங்கிறத இது மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.